கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்து கொண்டு, அவனருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்வா. இப்படிப்பட்ட கிருஷ்ணனுடைய ஒரு லீலைகளையும் பெருமைகளையும் குருவாயூரப்பனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அவருடைய அழகையும் பெருமையும் சொல்கிறதுக்கு நான் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கேன். அவர் எல்லாருக்கும் எல்லா விதமான வேண்டுதல்களும் நிறைவேறணும், நமக்கு நல்ல உடல் வலியை கொடுக்கணும், வலிமையை கொடுக்கணும். நானும் எத்தனையோ வருஷமாக நாராயணியம் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் படிக்க முடியல. கரெக்டாக எங்காத்திலேயே ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி வேண்டிக்க வச்சு இந்த வருஷம் நாராயணியம் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தார். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லுவா. நான் தமிழ் படித்தவன், எனக்கு சான்ஸ்கிரிட் எதுவுமே தெரியாது. ஆனாலும் எப்படி ஒரு பெரிய கடலில், பால் கடலில் பூனை எப்படி நக்கி நக்கி தண்ணீரை குடிக்கிறதோ அதை போல பகவானுடைய மிகப்பெரிய இந்த நாராயணீயம் அப்படிங்கிற ஒரு காவியத்தில் பாகவதங்கிற அந்த பெரிய புராணத்தில் அதிலிருந்து தொகுக்கப்பட்ட சுருக்கப்பட்ட இந்த நாராயணியத்தை நான் படித்ததை உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். எளிமைப்படுத்தி சொல்கிறதில்ல சந்தோஷப்படுறேன். முதல்ல குழந்தைகளுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். குழந்தையிலேயே அவள்லாம் இதை தெரிஞ்சுட்டான்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். எல்லாம் படித்து வயசானதுக்கு அப்புறம் படித்து பிரயோஜனம் இல்லை. எல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருந்தா நாம் எல்லாருமே குழந்தையிலேயே கற்றுன்னு இருந்திருப்போம். அந்த பாக்கியம் நமக்கு அப்போ கிடைக்கல. இப்போவாது கிடைச்சிதேன்னு பெரியவாளுக்கெல்லாம் நமஸ்காரம் தெரிவிச்சுட்டு நாம் இதை தொடங்குறேன். குருவாயூர், குருவாயூரப்பன். முதல்ல குருவாயூர்னு ஏன் பேர் வந்ததுன்னு பார்க்கலாம். மகாவிஷ்ணுவினுடைய ஒரு குழந்தை வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலம்தான் இந்த குருவாயூர். துவாபர யுகம் முடியிறம்போது இந்த மகாவிஷ்ணுவானவர் உத்தவர், பிரகஸ்பதி, குரு 3 பேர்ட்டையும் தன்னுடைய விக்கிரகத்தை கொடுத்து புனிதமான இடத்துல போய் இதை பிரதிஷ்டை பண்ணுங்கோன்னு சொன்னாராம். அவளும் பல இடத்துல எடுத்துட்டு போயிருக்கா. அதில் அமைதியான அழகான ஊரான இந்த குருவும் வாயுவும் சேர்ந்து ஒரு ஊரில் கிருஷ்ணனை, குழந்தையான கிருஷ்ணனை பிரதிஷ்டை பண்ணினார். அதனால அந்த ஊருக்கு குருவாயூர்னு பேர். அங்கே இருக்கக்கூடிய அந்த விக்கிரகமான கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பேர் குருவாயூரப்பன் பேர். அப்படிப்பட்ட குருவாயூரப்பனை கேரளாவில் இருக்கக்கூடிய கீழ்நாவாய் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மேல்பத்தூர் அப்படிங்கிற ஊரில் மாத்ருதத்தருங்கிறவர் 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பல்துறை வல்லுநர். அப்படிப்பட்ட அவருடைய ஒரு குழந்தை தான் அச்சுத பிஷாதர்னு பேர். அச்சுத பிஷாருக்கு வந்து ஒரு வாத ரோகம் வந்தது, தாங்க முடியல அவரால். அவர் மிகப்பெரிய குரு, அவருடைய சிஷ்யர்கள் எல்லா ஊர்லேயும் இருந்திருக்கார். அவருடைய மாணவன் தான் நாராயண பட்டத்திரி. நம்ம நாராயணியத்தை எழுதினார்ல, அதனால் நாராயண பட்டர் அவர். பட்டத்திரி தன்னுடைய குரு இந்த வாத நோயால் அவஸ்தைப்படுறதை அவரால் தாங்க முடியல. என்ன பண்ணினார், அந்த வாத நோயை தான் வாங்கிக்கிறார். வாத நோயால் ரொம்ப அவஸ்தைப்பட்டுருக்கார். அதை அவருடைய வீட்டில் வேலை பார்த்த கோபாலன் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறார்னா, அந்த வாத நோயை யாராவது வாங்கிண்டா அவருக்கு சரியாயிடும்னு சொல்ல, நாராயணப்பட்டர் அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய குரு நன்னானா பல பேருக்கு சொல்லிக் கொடுப்பாளே அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்டேருந்து வாங்கின்றார். முடக்குவாதம், கை கால் ஒன்றும் பண்ண முடியல நாராயணப்பட்டருக்கு, தாங்க முடியல. அவாத்தில் வேலை பார்த்த ஒருத்தர் தான் இந்த கோபாலன்கிற வேலையாள். தன்னுடைய எஜமானர் இப்படி அவஸ்தைப்படுறதை பார்த்துட்டு தாங்க முடியல மனசு அவரால். அவருடைய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் எல்லா இடத்துலையும் காமிக்கிறார். ராமாயணத்தை மலையாளத்தில் எழுதின எழுத்தச்சருங்கிறவர் அவர்கிட்ட எடுத்துன்னு போய் கேட்குறார், இந்த வாத நோய் போகிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறார். அதுக்கு இவர் சொல்கிறார், மீனை தொட்டு நாக்கில் வச்சுட்டு குருவாயூரில் போய் உட்காந்துட்டோம்னா உட்காந்துட்டு இவர் பாகவதம் என்ற 18,000 ஸ்லோகத்தை சுருக்கி 12 ஸ்கந்தமாக மாற்றி நாராயணியத்தை 100 நாள் 10 தசகம், 100 நாளைக்கு 10 தசகம்னா 1000 பாட்டு, சில பாட்டில் கூடவும் இருக்குது. 1036 பாடல்களை கொண்ட இந்த அதாவது பாகவதத்தினுடைய சுருக்கம் 12 ஸ்கந்தமாக பிரிச்சிருக்கா. 100 தசகம் பாடணும்னு சொன்னாராம். அதுக்கு ஏற்றா போல் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி காலங்காலத்தால் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல நாராயணப்பட்டருக்கு. கோபாலன்கிற வேலையால் தான் தூக்கின்னு போய் அந்த குருவாயூரப்பன் சன்னதியில் வச்சுட்டு டெய்லி காலையில் கூட்டின்னு போவாராம், அழிச்சின்னு வந்துரு. இப்படியே 100 நாள் முடிகிற வரைக்கும் பட்டத்திரிக்கு வாத நோய் போகலை. 100 நாள் முடிஞ்ச உடனே கிருஷ்ணனே நேரடியாக காட்சி கொடுத்ததாக சொல்கிறான். அப்படிப்பட்ட பாகவத, அதாவது மீனை நாக்கில் வச்சுன்னு பாடுறதா அப்படின்னு கோபாலன், ஏன்னா நாராயணப்பட்டர் ஐயர், எப்படி அவர் வந்து வீணை சாப்பிடுவார்னு யோசிக்கும் பொழுது நாராயணப்பட்டவர் சாதாரணப்பட்டவரா அவருக்கு புரிஞ்சிருத்து. மீன்னா மச்சம், மச்சாவதாரத்தில் தொடங்கி தொட்டுனா என்ன தொடங்கி பாடணும்னு தனக்கே அவர் வந்து கிருஷ்ணனே வந்து சொன்னது மாதிரி நேருக்கு நேராக ஒவ்வொரு பாட்டுக்கு முன்னாடி இவர் பாடியதாகவும் குருவாயூரப்பன் தலையை அசைச்சு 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 கேட்டதாகவும், நான் சொன்ன பாட்டு சரியான்னு கேட்டதாகவும், அதுக்கு குருவாயூரப்பன் சரி என்று சொன்னதாகவுமே அமைந்துள்ளது. டேரக்ட் ரெண்டு பேர் பேசி பேசி கேட்குற மாதிரி. இப்படிப்பட்ட நாராயணீயம் 100 தசகத்தை உடையது, 1034 பாடல்களை உடையது. பாகவத புராணம் என்ற 18,000 ஸ்லோகத்தை உள்ளடக்கியதுதான் இந்த 1034 ஸ்லோகங்கள். 12 ஸ்கந்தமாக பிரிச்சிருக்கா. அதாவது 1வது தசகத்திலேருந்து 3வது தசகம் வரைக்கும் முதல் ஸ்கந்தம், 4லேருந்து 7 வரைக்கும் 2, 8லேருந்து 15 வரைக்கும் 3வது ஸ்கந்தம், 16லேருந்து 19 வரைக்கும் 4வது ஸ்கந்தம், 20 21 5, 22 23 6, 24 25 7, 26லேருந்து 32 வரைக்கும் இருக்கக்கூடிய 8வது தசகம் அது. 33லேருந்து 36 வரைக்கும் 9வது தசகம், 37லேருந்து 90 மொத்தம். அதில் வந்து கிருஷ்ணனுடைய லீலைகள் அதில் 54 தசகம் இருக்கான். அதுதான் 10வது தசகம். 91லேருந்து 97 வரைக்கும் 11வது தசகம் பின்பாதியாக இருக்கக்கூடியது, அதாவது அதனுடைய கடைசி அத்தியாயமாக இருக்கக்கூடியது. 97வது தசகத்திலிருந்து 100வது தசகமாக மொத்தம் 12 தசகங்களை உடையது. இவ்வாறு எழுதப்பட்ட இந்த நாராயணியத்தை எனக்கு முடிஞ்ச அளவுக்கு படித்து எனக்கு தெரிஞ்ச தமிழை எளிமைப்படுத்தி குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி சொல்லியிருக்கேன். எல்லாரும் எல்லாமும் பெறணும், அவாவோட கோரிக்கைகள் நிறைவேறணும்னு இந்த குருவாயூரப்பனை வேண்டிண்டு நான் இப்போ தொடங்குறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
மிக்க நன்றி.
கோவிந்தா கோவிந்தா.
முதல் தசகம் நாராயணீயம், பகவானின் பெருமை. பட்டத்திரி அவருக்கு உடம்பு முடியல. நம்மளாம் வந்து உடம்பு முடியாமல் கோவிலுக்கு போய் வேண்டுன்னா போன உடனே என்ன பண்ணுவோம்? குருவாயூரப்பா நீ ரொம்ப நன்னா இருக்க, கை நன்னா இருக்குது, கால் நன்னா இருக்குது, மூக்கு நன்னா இருக்குது, உன்னை நான் வந்து எப்படின்னு புகழ்வேன் அப்படியா போய் சொல்லுவோம். என்ன பண்ணுவோம்? நம்ம சாதாரண மனிதர்கள் போன உடனே கோபம் வரும். நான் உன்னை எப்படியெல்லாம் வேண்டுறேன், எப்படியெல்லாம் வேண்டின்னு இருக்கேன், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதியை கொடுத்துட்டியே, எனக்கு உடனே தேவலையாகணும் அப்படி போய் வேண்டிப்போம். ஆனால் பட்டத்திரி என்ன பண்ணுறார், குருவாயூருக்கு போன உடனே போய் உட்கார வச்சாச்சு அவரை, பகவானுடைய பெருமையெல்லாம் பேசுகிறார். முதல் 10 பாட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்படியே ஷார்ட் பண்ணி சொல்கிறேன். முதல் பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த குருவாயூரப்பன் எப்படிப்பட்டவர்னா அவரை பார்த்த உடனேயே நமக்கு மோட்சத்தை கொடுக்க வரல வரான்.
அதனால தான் நம்ம மனுஷாலாம் ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கோமா. அதனால குருவாயூரில் போய் அவரை பார்த்த உடனே நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஊராக இந்த குருவாயூர் இருக்கிறது. அங்கே எழுந்தருள் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் இருக்கார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்படிப்பட்ட அவரை மனம் மொழி மெய்களால், மனசால, பேசுகிற பேச்சால, உடம்பால, எல்லாத்தாலையுமே அவரை வணங்குறோன்னு தொடங்குறார் முதல் பாட்டில். ரெண்டாவது பாட்டில் அப்படி என்ன சொல்கிறாருன்னா, இப்படி கிடைத்தற்கரிய ஒரு பேரான ஊரு தான் இந்த குருவாயூர். ஊரில் குருவாயூரப்பன் இருக்கும் பொழுது மனுஷாலாம் கஷ்டம்னு சொல்லிட்டு அங்கங்கே போய் ஏன் வணங்குறா, ஏன் பயப்படுறா, ஏன் கஷ்டப்படுறா? அதனால நாம் உலகத்தில் உள்ள உயிருள்ள உயிரற்ற அவரை நினைக்கக்கூடிய இல்லாத எல்லாரும் சேர்ந்து போய் அவரை சரணாகதி அடைவது மட்டுமே நாம் செய்யக்கூடிய வேலைன்னு சொல்லி ரெண்டாவது பாட்டை முடிக்கிறார். இப்படி ரெண்டாவது பாட்டை முடித்த உடனே மூணாவது பாட்டுக்கு வரும்பொழுது தான் அவருக்கு கொஞ்சம் உடம்புல முடியலங்கிற எண்ணம் வருது. இப்படிப்பட்ட இந்த குருவாயூரில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பனை, என்னோட காது இருக்கிறது அவருடைய புகழை கேட்கறது, மனசு இருக்கிறது அவரை பற்றி பாடுறதுக்கு, இப்படி 11 புலன்களாம் நமக்கு எல்லாத்தாலையும் இந்த குருவாயூரப்பனை நாம் வேண்டணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். மனுஷனை மாதிரி கிடையாதான் இந்த திருமேனி. எப்படிப்பட்டது குருவாயூரப்பனுடைய உடம்பு எப்படிப்பட்டது? ரொம்ப சுத்தமான தெளிவான அழகான கூடிய ஜீவாத்மா எப்படி தெரியாதோ அதே போல பகவானுடைய வெளியில தான் நமக்கு தெரியுது விக்கிரகம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய, அதான் எல்லாத்தையும் கடந்து நமக்குள்ளே இருக்கக்கூடியவர் கடவுள். எல்லாவற்றையும் கடந்து உள்ளே இருப்பதால் கட உள்ளே என்று சொல்லுகிறார். இப்படி விக்கிரக திருமேனியாக இருக்கக்கூடிய இந்த குருவாயூரப்பனை நாம் மனசால பிரார்த்திப்போம்னு சொல்லி முடிக்கிறார். அது மாதிரி நாலாவது பாட்டு என்ன சொல்கிறாருன்னா, கடல் எப்படிப்பட்டது? இன்றைக்கி நிறையா மழை பெய்யுதுன்னா இப்படி பொங்கி வராது. மழையே இல்லை வறண்டு போயிடுத்துன்னா வத்தி போகாது. ஆனால் முத்து அதில் இருக்கும். அதே போல் 10 அவதாரம், 9 அவதாரம் முடிஞ்சிருத்து. மச்ச, கூர்ம, வராக, வாமன, நரசிம்ம, பால, கிருஷ்ண, இப்படியாக 9 அவதாரங்கள் எடுத்து கல்கி அவதாரத்திற்காக நாம் எல்லாம் காத்துன்னு இருக்கோம். அப்படிப்பட்ட 9 அவதாரங்களை எடுத்த பரபிரம்மன் யாரு? குருவாயூரப்பன். அவர் மாற்றமில்லாதவர், கடலை போன்றவர். அதில் மூழ்கினவாளுக்கு தான் முத்து எடுக்க முடியும். அப்படி குருவாயூரப்பனுடைய பெருமைகளை எல்லாம் பேசி அவரை அனுபவிச்சவாளுக்கு தான் அவரை பற்றி தெரியும்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட குருவாயூரப்பனானவர் அஞ்சாவது பாட்டில் என்ன சொல்கிறார்? நீங்கள் தான் பிறப்பற்றவர், நீங்கள் தான். உங்களுடைய கடைக்கண் பார்வை எங்கள் மேலே பட்டுட்டாலே போகிறோம், அது நாங்கள் பண்ணின பாவங்களெல்லாம் போக்கிடும். அப்படி நாங்கள் எத்தனை பெரிய பாவங்கள் பண்ணாலும் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் குருவாயூரில் எழுந்துள்ள குருவாயூரப்பா உன்னை நான் பார்த்த உடனே எல்லாமே எனக்கு போயிடணும்னு சொல்லிடுறார். அதுக்கப்புறம் இந்த மனித பிறவி பிறந்தாச்சு. மனித பிறவியில் நிறைய கஷ்டப்படுறேன். எப்படி? வெப்பம், நல்லா சூரிய வெளிச்சம், அதனால் ஹாட்டாக இருக்குது, ரொம்ப வேர்க்கிறது. அப்போ மழை வந்து மேகம் வந்து அதனால் மழை பெஞ்சு எப்படி நமக்கு குளிர்விச்சு வெப்பத்தை போக்குறதோ அதே போல் அருள் மழை பெய்து அருள் என்ற, அதாவது மனுஷன் மனுஷன்கிட்ட காட்டுறது அன்பு, கடவுள் மனுஷன்கிட்ட காட்டுறது அருள். குருவாயூரில் எழுந்துள்ள குருவாயூரப்பா நீ எனக்கு எப்படி பண்ணுற? அருள் மழையை கொடுக்கிறாய். அப்படிப்பட்ட அழகு அழகு வடிவமான நீ எங்களுக்கெல்லாம் எப்படி நாங்களாம் பண்ண பெரியோர்கள் சான்றோர்கள் பண்ணின புண்ணியத்தினால நீ குருவாயூரில் வந்து காட்சி கொடுக்கிறாய். லட்சுமி தேவி உன்னுடைய மார்பகத்திலே விளையாடி கொண்டிருக்கா, நீ தியானம் செஞ்சுட்டு இருக்க. அப்படிப்பட்ட ஒரு நெல்ல, அதாவது ஒரு நல்ல அழகான ரூபத்தை சுமந்து குருவாயூரில் காட்சி தரும் நீ என்னுடைய கஷ்டத்தை எல்லாம் போக்குன்னு ஆறாவது பாட்டில் முடிக்கிறார். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொன்னா ஔவையார். அது மாதிரி நாம் புண்ணியம் பண்ணிட்டு தான் இந்த மனுஷ பிறவி எடுத்திருக்கோம். அப்படிப்பட்ட இந்த நான் நினச்சேன் பிரம்மாக்கு எவ்வளோ கஷ்டமான தொழில் படைத்தல் தொழில் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த கஷ்டமான தொழில் செய்து மனிதனை பிறந்ததுனால தான் உன்னை பார்க்குற, பேசுகிற, உன்னுடைய புகழெல்லாம் சொல்கிற, உன்னை சிந்திக்கிற மனசை, உடம்ப, வாய, எல்லா புலன்களையும் எனக்கு கொடுத்துருக்க. அதுக்கு ரொம்ப தேவை. பிரம்மா இப்படி மனித பிறப்பு ஒரு பிறப்பை படைக்கிற சிருஷ்டி பண்ணுறது வேலை கண்டிப்பாக தேவைன்னு நான் உணர்ந்துட்டேன்னு சொல்கிறார். அதுக்கப்புறமா இந்த பாரிஜாத பூ மேலே நம்முடைய தேவலோகத்தில் இருக்கக்கூடியது, அதை விட சிறந்தது குருவாயூரப்பனுடைய பாதம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். பாரிஜாத பூ சிறந்ததா குருவாயூரப்பன் சிறந்ததான்னு செஞ்சு பார்க்கும்போது பாரிஜாத பூவை போய் கேட்டாதான் தெரியும், அங்கே மட்டும்தான் இருக்கும். ஆனால் எல்லா விதத்திலையும் கேட்காமலேயே நமக்கு கொடுக்கக்கூடியவர், என்றைக்குமே மோட்சத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியவர், நிலையானவர், யார் வேணாலும் வரலாம், ஈஸியாக பார்க்க முடியும். இதுனா தேவலோகத்தில் போய் தான் பார்க்க முடியும் பாரிஜாத பூவை. ஆனால் அப்படி கிடையாது. பூலோகத்திலையும் நினைத்த இடத்தில் கூப்பிட்ட குரலுக்கு அழைத்தவுடன் கிருஷ்ணான்னு கூப்பிட்டா இதோ வந்துட்டேன் அப்படின்னு தான் வர்றதுக்கு முன்னாடி கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்த மாதிரி வர்றதுக்கு காத்துன்னு இருக்கார். அப்படிப்பட்ட கிருஷ்ணனை நாம் மனதார புகழ்வோம், அழைப்போம். அவர் நமக்காகவே பக்தர்களுடைய குறையை போக்குவதற்காகவே குருவாயூரில் காத்துருக்காருன்னு சொல்கிறார். எல்லாத்தையும் பார்த்தோம்னா இந்த குருவாயூரப்பனில் அதாவது தேவலோகத்தில் மற்ற தேவர்கள்லாம் இருக்காங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒவ்வொரு நேரமும் A to Z அவர் தான்.
அவரே அனைத்துமாக குருவாயூரில் காட்சியளிப்பதனால அவரை போய் யாரையாவது கேட்டு சொல்லணும்லாம் கிடையாது. அவர்கிட்ட இப்போ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் போடலாம், அனைத்தும் அவரே. அப்படிப்பட்டு மக்களுக்காகவே அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய குருவாயூரில் கோயில் கொண்டுள்ள நம்முடைய கிருஷ்ணனை, குருவாயூரப்பனை மனசார புகழ்வோம், பேசுவோம். அவர் கண்டிப்பாக நமக்கு தருவார். நீ எப்படிப்பட்டவர்? குருவாயூரில் கோயில் கொண்டுள்ளவர், நல்ல ஆளுமை வாய்ந்தவர், வலிமையானவர். உன்னுடைய அந்த சிறப்புகளை முனிவர்கள்லாம் பாராட்டக்கூடிய அளவிற்கு, பேசக்கூடிய அளவிற்கு சிறப்பாக இருக்கிறதற்கு காரணம் மகாலட்சுமியை நீ தன்னுடைய மார்பகத்தே சுமந்திருக்க, தனக்குள்ளேயே வச்சுருக்க. அப்படிப்பட்ட உன்னை நாங்கள் வணங்குறோன்னு சொல்லி இந்த குருவாயூருடைய பகவானுடைய பெருமையை சொல்லி முடிக்கிறார் முதல் தசகத்தில். நன்றி, வணக்கம்.